இந்தியாவும் பாகிஸ்தானும் அண்ணன் தம்பிங்க, சகோதர நாடுகள் ரெண்டு பேரும். ஆனால் இங்கிலாந்துடைய சதி திட்டத்தினுடைய காரணமாக 1947 ஆரம்பித்த பகை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம இந்தியாவில் உள்ள ஜம்மு அண்ட் காஷ்மீரில் உள்ள ஒரு பகுதியை பாகிஸ்தான் பிடிச்சு வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இப்போ அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் தாங்க பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலியா வந்துகிட்டு இருக்குங்க. என்ன பண்றது தெரியாம பாகிஸ்தான் முழிச்சுக்கிட்டு இருக்கு. என்னதான் நடக்குதுங்க, வாங்க பார்க்கலாம். நம்ம இந்திய நாடு சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் ஒன்றுபட்ட பாகிஸ்தான் இந்தியா என்ற ஒன்றுபட்ட இந்தியாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அப்படிங்கிறது இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு லார்ஜஸ்ட் பிரின்ஸ்லி ஸ்டேட் அப்படின்னு இருந்ததுங்க. ஒரு மகாராஜா ஆளக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. 1925 முதல் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மகாராஜா ஹரிசிங் அப்படிங்கிறவர் ஒரு இந்து அரசர், அவர் தான் முடிசூட்டி அவர் தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரை ஆட்சி செய்யிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல மெஜாரிட்டியா ஏறத்தாழ ஒரு 60% வரைக்கும் முஸ்லீம் பாப்புலேஷன் இருப்பாங்க, மீதி ஒரு 40% ஹிந்து பாப்புலேஷன் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் தான் மகாராஜா ஹரிசிங் ஆட்சி செஞ்சுட்டு வந்திருந்தார். இதில் 14/8/1947 பாகிஸ்தான் சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டது. 15/8/1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. அப்போ இந்தியாவில் உள்ள பல்வேறு பிரின்ஸ்லி ஸ்டேட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு நீங்க யார் கூட சேர போறீங்க அப்படின்னு இங்கிலாந்து கேட்டது. அப்போ நிறைய பேர் நாங்கள் இந்தியாவோட சேரனாங்க, கொஞ்சம் பேர் பாகிஸ்தானோட சேரனாங்க. ஆனால் ஜம்மு அண்ட் காஷ்மீர் மட்டும் மகாராஜா ஹரிசிங் ஆண்டார் இல்லையா, அந்த நாட்டு மட்டும் இல்லை, நாங்கள் பாகிஸ்தான் கூட சேரல, இந்தியா கூட சேரல, நாங்கள் தனியாக இண்டிபெண்டாக இருக்க போகிறோம், நாங்கள் ஸ்டேட்டஸ்கோ அப்படி மெயின்டைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாகிஸ்தான் சொல்லுது இந்தியாவோட சேரக்கூடாது அப்படிங்குது. ஆனால் கூட பாருங்க, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த இங்கிலாந்துக்கு இந்தியா மேலே ரொம்ப கோபம். நம்ம இவ்வளவு நாளாக இந்தியாவை ஆட்டையை போட்டுட்டு இருந்தோம், இங்கே இருக்கிற முக்கியமான ஒரு வைரங்களையும் வைடூரியங்களையும் அவ்வளோ எல்லாத்தையும் கொள்ளடிச்சு போய் அமெரிக்கா எங்கே இங்கிலாந்து கொண்டு போய் ரொம்ப நல்லா இருந்தோம். இப்போ இந்த காந்திஜின்னு ஒருத்தர் வந்து எந்த ஆயுதத்தையும் எடுக்காம அகிம்சாவாதி அப்படின்னு சொல்லி சத்தியாகிரகம் பண்ணி கடைசியில் வேற வழி இல்லாமல் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னு அவங்களுக்கு கோபம், இந்திய தலைவர்கள் மீது கோபம். இவங்க என்னைக்குமே நிம்மதியாக இருக்கக்கூடாதுங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, அப்போ இருந்த இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன், இந்திய ஆர்மிக்கு தலைவராக சீஃபாக இருந்த ஒரு இங்கிலாந்துக்காரர், பாகிஸ்தான் ஆர்மிக்கு சீஃபாக இருந்த ஒரு இங்கிலீஷ் ஜெனரல், எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு அப்போ இருந்த முகமது அலி ஜின்னாட்ட சொல்லி, ஏங்க நீங்கள் விடாதீங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நீங்கள் வாட்ட படையெடுத்து லோக்கல் ஆட்கள்லாம் சேர்ந்து படையெடுத்து பிடிச்ச மாதிரி ஒரு கணக்கு அமைச்சு உங்கள் ஆர்மியை அனுப்பி எப்படியாவது ஒரு பகுதியை பிடிச்சிருங்க அப்படின்னு தூண்டி விட்டதே இந்த இங்கிலாந்து அரசாங்கம் தான். அவங்களுக்கு நம்ம மேலே அவ்வளவு வஞ்சம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து பாகிஸ்தானுடைய அந்த லோக்கல் ஆட்களை வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் ஆர்மி போராட்டம் நடத்தி பிடிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மகாராஜா ஹரிசிங்குக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை. இவங்க இப்படி தாக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் கொல்லப்படுகிறாங்க, நிறைய பேர் கற்பழிக்கப்படுகிறார்கள், என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாம இந்தியாட்ட போய் எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொன்ன பிறகு இந்தியா அப்ப நீங்க வந்து எங்க கூட சேருங்க, நாங்க காப்பாத்துறோம் அப்படின்னு உடனே 26/10/1947 எழுத்துப்பூர்வமான உடன்படிக்கையின்படி மகாராஜா ஹரிசிங் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரை இந்தியா கூட இணைச்சிட்டார். ஆனாலும் கூட பாருங்க, பாகிஸ்தான் வேக வேகமா வேக வேகமா அந்த காஷ்மீரில் ஒரு பகுதியை ஆக்கிரமிச்சுட்டே வர்றாங்க. இதுதான் 1947-48 இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் நடந்த முதல் போர். காஷ்மீரை விடுதலை செய்வதற்கு இந்தியா போரிடுகிறது. அப்போல்லாம் நம்மகிட்ட பெரிய ஒரு நவீன ஒரு ஆர்மி இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. இருந்தால் கூட பாகிஸ்தான் ஒரு பகுதியை பிடிச்சிட்டாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஒரு பகுதியை பிடிச்சிட்டாங்க. இதுதான் சமயம் சொல்லி சீனா ஒரு பகுதியை பிடிச்சிருச்சு, நம்ம ஒரு பகுதியை தக்க வச்சுக்கிட்டோம் அப்படி விடாம. இப்போ இந்தியாவில் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அந்த பகுதியில் 1,06,566 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு இந்தியாவின் வசம் ஆட்சியில் உள்ளது. ஆனால் பாகிஸ்தான் பிடிச்சிட்டாங்க இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதுல 72,935 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு அவங்ககிட்ட இருக்குங்க. இப்படி இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர்னால காஷ்மீர் மொத்தத்தையும் கபலீகரம் பண்ணணும் அப்படின்னு பாகிஸ்தான் ட்ரை பண்ணுது. பாகிஸ்தான் கையில் பிடிபட்ட PoK, அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை இந்தியா எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை ரெண்டு பேருக்கு இடையில பகை நடந்துட்டு இருக்கு. நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். லேட்டஸ்டாக கூட ஆபரேஷன் சிந்தூர் பெரிய ஒரு போர் நடந்து அது நின்னது. அதுக்கப்புறம் கூட நம்ம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள், அது மாதிரி இந்தியாவுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள், இவங்க என்ன சொன்னாங்க, ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியலைங்க, இப்போ ஒரு பாஸ் தான் மட்டும் தொடரும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் எங்களுக்கு வந்து சேரும், எங்கிட்ட வந்து சேரும், அதை நோக்கி தான் நாங்கள் ரெடியாக இருக்கிறோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. இப்போ பாருங்க, அதுக்கேற்றபடி அந்த பஞ்சாப் அந்த ஏரியாவில் உள்ளவங்க எல்லாருமே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் உள்ள முஸ்லீமை ஒரு அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு குடிமக்களாக ட்ரீட் பண்ணலை, செகண்ட் சிட்டிசனாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கு இல்லையா, அங்கே உள்ள காஷ்மீர் ஜாயிண்ட் அவாமி ஆக்ஷன் கமிட்டின்னு அதுக்கு தலைவர் வந்து சவுகத் நவாஸ் மீர் அப்படின்னு சொல்லி அவர் தலைமையில் ஒரு போராட்டம் ஆரம்பிச்சாங்க. இந்த போராட்டம் உண்மையா தான் இருக்கு. உண்மையான இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல உள்ள மக்களை சுரண்டுகிறார்கள், எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க, இரண்டாம் தர குடிமக்களாக ட்ரீட் பண்றாங்க, நமக்கு சரியான உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போராடின உடனே அங்க இருக்கிற அந்த civil society plus lawyers association எல்லாருமே ஒன்று சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஆரம்பிச்சிருச்சுங்க. 28/9/2025 பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் ஸ்தம்பித்து விட்டது. அப்ப அந்த தலைவர் சொன்னார், சவுகத் நவாஸ் மீர் என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க நாங்க எந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிர்த்து நாங்க போராடலைங்க, எங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காண்டி நாங்க போராடுறோம். 70 வருடங்களாக எங்களுக்கு மறுக்கப்பட்ட அந்த அடிப்படை உரிமைகளை எங்களுக்கு தரணும், அதுக்காண்டி தான் நாங்க போராடுறோம். இது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஆட்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, இன்டரிம் அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க கரப்ட் ஃபெலோஸ் எங்களை நெக்லெக்ட் பண்றாங்க, எங்களுடைய பேசிக் ரைட்ஸ் எல்லாம் டினை பண்றாங்க. அதுக்காக தாங்க நாங்க போராடுறோம். அதே மாதிரி இப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்த உடனே இந்தியா வசம் உள்ள அந்த காஷ்மீர்ல இருந்து நிறைய முஸ்லீம் வந்து இங்க POKல குடியேறிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு 12 சீட்டு லோக்கல் அந்த அரசாங்கத்தில் 12 சீட்டு அசம்பிளியில ஒதுக்கியிருக்காங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். அதை முதல்ல ரத்து பண்ணணுங்க. அதுக்காக வேண்டி நாங்கள் பண்றோம். எங்க மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்களை அரசாங்கம் சுரண்டி எங்க வளங்களை கொள்ளையடிக்கிறது. ஆனா விலைவாசி அதிகமாகி போச்சு. எங்களுக்கு ஒரு சப்சிடைஸ்டு மாவு, கோதுமை மாவு போன்ற மாவு அதெல்லாம் கொடுக்கணும். அது மாதிரி எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் வந்து எங்களுக்கு நியாயமான முறையில் கம்மியான ரேட்ல கொடுக்கணுங்க. அது வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். எங்களை உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவாமி ஆக்ஷன் கமிட்டியுடைய தலைவர் சௌகத் நவாஸ் மீர் அவர் தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் பாக் ஆக்குபைடு காஷ்மீர்ல. எந்த வெஹிக்கிள் போக முடியல, எந்த அரசாங்க ஒரு தொழிலும் நடக்கல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த உடனே அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கடைகள்லாம் பூரா மூடுங்க, எந்த வண்டியும் போகக்கூடாது, பூரா அப்படி ஸ்தம்பிக்கணும். அப்படிப்பட்ட போராட்டமாகத்தான் இது இருக்க வேண்டும். நாங்க பண்ற போராட்டம் இந்த பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார் இல்லையா, எங்களை காது கொடுத்தே கேட்க மாட்டேங்காருங்க. அதனால அவருக்கு எதிரான போராட்டம் இது. நாங்க சொல்ல வார்த்தைகளை வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குங்க, செருப்பால் அடிச்சா தாங்க புரியும் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விட்டார். இந்த போராட்டம் என்னாச்சு, மிகப்பெரிய அளவில் பரவி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல பல்வேறு மாவட்டங்கள், ஏறத்தாழ ஒரு 7-8 மாவட்டங்களில் இன்டென்சிஃபை ஆகி பரவிருச்சு. அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு சவால். உடனே மேஜர் ரோடு இருக்கு இல்லையா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மேஜர் ரோட பூரா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான் ஆர்மி வெளியே போகக்கூடாது, யார் வரக்கூடாதுன்னு சொல்லி internet, fibre net, mobile services எல்லாத்தையுமே முடக்கிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணி யாரு யார்ட்டையும் பேச முடியாது, எந்த ஒரு மெசேஜ் அனுப்ப முடியாது அப்படி பண்ணாங்க. அப்படியும் போராட்டம் மிகுந்திருந்ததுனால லத்தி சார்ஜ் பண்ணி துப்பாக்கி சூடு பண்ணதில்ல அந்த பாக் ஆக்குபைடு காஷ்மீர்ல பொதுமக்களில் 2 பேர் கொல்லப்பட்டார்கள், 22 பேர் படுகாயமடைந்தார்கள். இன்னமும் போராட்டம் ரொம்ப அதிகமாயிரும் அப்படிங்கப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்த உடனே ஆர்மி, பாகிஸ்தான் ஆர்மியிலிருந்து ஒரு 1000 பேர், அந்த ஜம்மு அவங்க பாகிஸ்தான்ல இருந்து அடிஷனலா ஒரு 1000 போலீஸ், ஏற்கனவே ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து ஒரு 2000 போலீஸ் அங்க பந்தோபஸ்து போட்டு எந்த விதமான சம்பவம் நடக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அங்க காஷ்மீர் பள்ளத்தாக்குல இதுக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தாங்களோ நைட்ல பூரா வேட்டையாடி பிடிச்சு பிடிச்சு தூக்கிக்கிட்டே இருந்தாங்க. அந்த தலைவர் என்ன பண்ணாரு, எங்களுக்கு 38 points charter of demands இதை ஒத்துக்கிட்டா மட்டும்தாங்க நாங்க போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இனிமேல் பாகிஸ்தானுக்கு வேற வழியே இல்லை, இவங்களுக்கு தனியா ஏதாவது ஒன்று கொடுக்கலன்னா இவங்க இந்தியாவோட போய் சேர்ந்துக்குவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க. இருந்தாலும் கூட அந்த தலைவர் நவாஸ் மீர் என்ன பண்ணாருன்னா, ஓகே போராட்டத்துக்கு இப்போ நிறுத்தி வைக்கிறோம், 15/10/2025 அன்னைக்கு போராட்டம் மறுபடியும் தொடரும், மிக ஆவேசமாக தொடரும், நாங்கள் யாரோடையும் பேசுவதற்கு தயார் இல்லைங்க, முதல்ல எங்களுக்கு உரிமைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இது என்னன்னா, இந்த பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அந்த முழு ஜம்மு அண்ட் காஷ்மீர் கிடைக்கல உடனே இந்தியா மேல மிகப்பெரிய கோபம். அந்த கோபம் வர்றதுக்கு ஒரு காரணம் இங்கிலாந்து தான். இங்கிலாந்து தான் சதி செய்து அந்த மாதிரி பாகிஸ்தான் ஜம்மு அண்ட் காஷ்மீரை உடைச்சு ஒரு பதில சேர்க்க வச்சதே இங்கிலாந்து தாங்க. அந்த பாகிஸ்தான் என்ன பண்றாங்க, நம்மளால இந்தியாவை போரிட்டு வெல்ல முடியாது, அதனால இந்திய தாயினுடைய உடம்பிலிருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கணும், அங்கங்க நம்ம காயப்படுத்தணும் அவங்கள அப்படின்னு சொல்லி தான் அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் நிறைய வச்சு நம்மளை அப்பப்போ வந்து தீவிரவாதிகள் முகாம்கள் வச்சு நம்மளை வந்து அடிக்கடி தாக்கி நமக்கு ஏதாவது ஒரு டேமேஜ் உண்டாக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, நமக்கு எகென்ஸ்டா அவங்க பிளாட் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க நாட்டில் பலுசிஸ்தான்ல பலுசிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி அப்படின்னு ஒன்று வச்சுட்டு எங்களுக்கு தனிநாடு கொடு, எங்க வளத்தை நீ பாகிஸ்தான் நீ சுரண்டிட்டு போற, எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லி தினசரியும் அங்கே வந்து போராளிகள் குழுக்கள் வந்து பாகிஸ்தான் ஆர்மியை தாக்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் 2-3 தடவை கவுத்திட்டாங்க, ஏகப்பட்ட இறப்பு அங்கே. அதை சமாளிக்க முடியாம எங்க மிலிட்ரி அனுப்புதுன்னா முடிச்சுட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தானுடைய தலிபான்கள், நீங்க அமெரிக்காவோட சேர்ந்துட்டு எங்களை தலிபான்ல அடி அடி அடிச்சீங்களே, உங்களை சும்மா விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க வேற தாக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பக்கம் எங்க ஆர்மி கொண்டு போறதுன்னு அப்படின்னு தெரியாம முடிச்சுட்டு இருக்கும் போது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து நம்ம இந்தியாவை தாக்கலாம்னு நினைச்சோம்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரே எகென்ஸ்டா பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா போன உடனே அவங்களுக்கு பாகிஸ்தானுக்கு ரொம்ப ஒரு மாதிரி விழி இங்கே ஒரு நிலை, நம்ம மக்களே நமக்கு எகென்ஸ்டா போராடுறாங்களே அப்படின்னு சொல்லி. எங்க பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களே, அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு மண் குதிரையை நம்பி நீங்க பாகிஸ்தான்ல இருந்து வாலாட்டிட்டு இருக்கிறீங்க, இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அது ஒண்ணுமே நடக்க போவதில்லை. அமெரிக்காவை நம்புவங்க இது வரைக்கும் ஜெயிச்சதாக வரலாறு இல்லைங்க. அதனால இந்தியா விரைவில் வெல்லும், விரைவில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியா வசமாகும் என்பதில் ஐயமில்லை.